Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, சிவனாண்டி முத்துவேல் ரெண்டு பேருமே காளியம்மா வீட்டுக்கு வருவாங்க. அப்போ காளியம்மா, என்ன நீங்கள் ரெண்டு பேர் மட்டும் வரீங்க, மாயாவை ஃபோன் பண்ணி வர சொன்னீங்களே, என்ன ஆச்சு அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு சிவனாண்டி, நாங்கள் ஒன்றும் ஃபோன் பண்ணி வர வைக்கல, அந்த டிரைவர் பையன் தான் எங்களை மிரட்டி அவளை ஃபோன் பண்ணி வர வச்சு போலீஸில் பிடிச்சி கொடுத்தாச்சுன்னு நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. அதை கேட்ட காளியம்மா, நம்ம எவ்வளோ தான் ட்ரை பண்ணாலும் அவன்கிட்ட தோற்று போயிட்டே இருக்கோம். ஆனால் இனிமேல் நம்ம எடுத்து வைக்க போகிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் பார்த்து எடுத்து வைக்கணும். ஏன்னா அந்த டிரைவர் பையனை நம்ம சும்மாவே விடக்கூடாது. அந்த சாமுண்டீஸ்வரிக்கு பெரிய ஒரு அடி நம்ம கொடுக்கணும். அது எல்லாத்தையுமே நம்ம பார்த்து தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி டென்ஷன் ஆகி பேசிகிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா மாயா லாக்கப்பில் உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்போது ஒரு கான்ஸ்டபிள் உள்ளே போவாங்க. மாயாவை, என்ன உன் வீடு மாதிரி உட்காந்துட்டு இருக்கா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ மாயா வந்துட்டு, எதுக்காக மேடம் இப்படி கோமா வந்து பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்வாங்க. என்ன நினச்சிட்டு இருக்க, உன் இஷ்டத்துக்கு நீ என்கிட்ட பேசுவியா? அதுவும் ஒரு பொண்ணை வெளியே போயிட்டு சுட்டு தள்ளிட்டு இங்கே வந்து நீ உட்காந்துட்ருப்ப, உன்னை வந்து எதுவுமே கேட்கக்கூடாதா? உன்னை என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லி அடிக்கிறதுக்காக லத்தியை ஓங்குவாங்க. உடனே மாயா வந்துட்டு, மேடம் அடிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, நான் பண்ண தப்புக்கு என்னை கோர்ட்டில் கொண்டு போய் நிற்க வைங்க, அவங்க எனக்கு என்ன தண்டனை கொடுக்குறாங்களோ நான் அதை வாங்கிக்கிறேன், அதை விட்டுட்டு தேவையில்லாமல் அடிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, எனக்கும் லா தெரியும் அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே அந்த கான்ஸ்டபிள் செம்ம டென்ஷன் ஆகிட்டு மாயாவை போட்டு செம்ம அடி அடிச்சுட்டு அவங்க அப்படியே மயக்கம் போட்டு கீழேயே விழுந்துருவாங்க. அப்போ இன்னொரு உமன் போலீஸை கூப்பிட்டு, இங்கே பாரு, அவள் பாத்ரூம் போகும்போது வலிக்கு விழுந்துட்டா சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் அட்மிட் பண்ணிடு அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களும் ஓகே சொல்லிட்டு மாயாவை அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ரேவதியை டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவாங்க. ரோகிணி கிட்டே போய் ஆரத்தி கொண்டு வர சொல்லுவாங்க. அதை ஈஸ்வரியை பார்த்தீங்கன்னா ரேவதிக்கு ஆரத்தி எடுத்துகிட்டு உள்ளே கூப்பிட்டு போவாங்க. ரேவதி கிட்டே இன்னும் வலி இருக்குதா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு ரேவதி அப்பப்போ கொஞ்சம் வலி இருந்துட்டு தாம்மா இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. உடனே ராஜராஜன் வந்துட்டு, ரேவதிக்கு அந்த பிளட் கிடைக்கிறதுக்கு நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டோம், மாறி மட்டும் ஹெல்ப் பண்ணனா நம்மளால் ஒன்றுமே பண்ணியிருக்க முடியாதுன்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட ஈஸ்வரி, ஆமாம் ரொம்ப ரேரான பிளட் குரூப், மாரிக்கும் அதே பிளட் குரூப் இருந்தது நம்மளோட அதிர்ஷ்டம் தான் அப்படின்வாங்க. அதை கேட்ட ராஜராஜன், அது மட்டும் கிடையாது, ஏன்னா நம்மளோட சின்ன மாப்பிள்ளையும் தான், மாரியை மட்டும் கூட்டிகிட்டு வரலன்னா இந்நேரம் நமக்கு என்னன்னு சொல்கிறதுனே தெரியவே இல்லை, ஏன்னா அவர் மட்டும் இல்லைன்னா நமக்கு ரேவதி கையில் கிடச்சிருக்க மாட்டான்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட உடனே மயில் வந்துட்டு, ரேவதியோட நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும், கடவுள் எப்பவுமே கைவிட மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ ஈஸ்வரி கார்த்திக் கிட்ட, நீங்கள் ரேவதியை நல்லபடியாக பார்த்துக்கோங்க மாப்பிள்ளை, டாக்டரும் சொன்ன மாதிரி டேப்லெட் சாப்பாடு எல்லாத்தையுமே கொடுங்க, இப்போ ரூமுக்கு கூப்பிட்டு போங்க அப்படின்வாங்க. கார்த்திக்கும் பார்த்தீங்கன்னா ரேவதி வந்து ரூம்குள்ளே கூப்பிட்டு போவாங்க. அப்போ ரேவதி வந்து கார்த்திக்கிட்ட, எனக்காக நீங்கள் மாரியெல்லாம் கூட்டிகிட்டு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டீங்களா, அம்மா சொன்னாங்களே அதனால தான் கேட்குறேன் அப்படின்வாங்க. அதை கேட்ட கார்த்திக், நீ ரொம்ப வந்து என்கிட்ட கோச்சிக்கிட்டு பாட்டி வீட்டுக்கெலாம் கிளம்பி போனல, அதுக்கு காரணமே இதுதான், இந்த விஷயத்தினால தான் நான் உன்னை பார்த்து பார்த்து வச்சுக்கிட்டேன், ஆனாலும் இந்த மாதிரி நடந்தது தான் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அதனால தான் நான் உன்கிட்ட கோபமும் பட்டேன் அப்படின்வாங்க. அதை கேட்ட ரேவதி, நீ இருக்கும்போது எனக்கு எதுவுமே தப்பாக நடக்காது, ஏன்னா என் உயிர் நீ தானே அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. கார்த்திக் வந்து என்ன சொல்கிற அப்படின்னு வந்து கேட்கும்போது, ஒரு வகையில் மாயாவுக்கு தான் நான் ரொம்பவே thanks சொல்லணும். ஏன்னா நான் குண்டடிப்பட்டு பொழைச்சதுக்கு அப்புறம் தானே நீ என்கிட்ட I love you சொன்ன அப்படின்வாங்க. அதை கேட்ட கார்த்திக், நீ ஏன் கற்பனையாக எதுவுமே நினச்சி என்கிட்ட பேசாத, நான் உன்னை லவ் பண்ணுறேன்லாம் எதுவுமே சொல்லவே இல்லையே அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே ரேவதி, இங்கே பாரு, காரில் போகும்போது கூட உன் கண்ணிலேருந்து கண்ணீர் வந்ததில்ல, அதுக்கு பேர் என்னவா, லவ் தானே அப்படின்வாங்க. அதை கேட்ட கார்த்திக், நான் தான் சொன்னல உன் மேலே எனக்கு அன்பு அக்கறை எல்லாமே நிறையவே இருக்குது, ஆனால் அதுக்காக நீ வந்து லவ் பண்ணலாம் சொல்லி நீ தப்பாக நினச்சிக்காத, இதுக்கு மேலே இதை பற்றி நம்ம எதுவுமே பேச வேண்டாம், நீ ரெஸ்டட் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் அங்கேருந்து போயிடுவாங்க. மாயா பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் உட்காந்துட்டு, ச்சே அந்த எல்லாமே ஜெயிலர் ராட்சசியால் தான் வந்தது, என் கையை உடச்சிட்டா, இப்போ பசி வேற எடுக்குது, ரைட் ஹேண்ட் வேறு இந்த மாதிரி இருக்கும்போது லெஃப்ட் ஹேண்டில் சாப்பிட்றதுக்கே ஒரு மாதிரி இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அந்த வழியாக ஒரு சிஸ்டர் போவாங்க. அவங்கள கூப்பிட்டு எனக்கு ரொம்ப பசி எடுக்குது அப்படின்வாங்க. அதான் இட்லி இருக்குல்ல, எடுத்து சாப்பிட வேண்டியதானே அப்படின்னு சிஸ்டர் சொல்லும்போது, இல்லை எனக்கு இந்த கையில் சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி இருக்குது லெஃப்ட் ஹேண்டில், நீங்கள் கொஞ்சம் ஊட்டி விட்றீங்களா அப்படின்வாங்க. அதை கேட்ட சிஸ்டர் வந்துட்டு, என்னது நான் உனக்கு ஊட்டி விடணுமா, ஆண்டவன் அவனுக்கு ஏற்ற தண்டனை தான் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. கரெக்டாக அந்த இடத்துக்கு சாமுண்டீஸ்வரர் வந்துட்டு, இது ஆண்டவன் கொடுக்கல, நான் தான் கொடுத்தேன், அன்னைக்கே போலீஸ் ஸ்டேஷன் வந்து உன்னை எச்சரிச்சலை, நீ அப்படி இருந்தும் என் பொண்ணு மேலே கை வச்சிருக்கல, என் பொண்ணை கொன்ன உன்னை சுட்டு தள்ளுறதுக்கு எனக்கு ஒரு நிமிஷம் ஆகாது, ஆனால் இந்த கை தானே என் பொண்ணை சுட்டுது, அதனால தான் இந்த கையை நான் உடைக்க சொன்னேனே, இந்த கை சரியானதுக்கப்புறமா அந்த லெஃப்ட் ஹேண்டை உடைப்பேன், அந்த கையும் சரியானதுக்கப்புறமா உன் கால் ரெண்டையும் உடச்சிருவேன், அப்படின்னா என் பொண்ணை தொட்டேன்னு நீ ஒவ்வொரு நாளும் ஃபீல் பண்ணுற மாதிரி ஆகும், அதுவும் உன்னை யாராலையும் காப்பாற்றவே முடியாதுன்னு பேசிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க.
ஏன்
அப்போ மாயா வந்து அவங்களே சொல்லிட்டு இருப்பாங்க, இது வெறும் அட்டம் மர்டர் கேஸ் தான், அதனால கொஞ்ச நாளே நான் வெளியே வந்துடுவேன், அதுக்கப்புறம் உன் பொண்ணையும் அந்த ராஜாவையும் நான் கொல்லாமல் விடவே மாட்டேன் அப்படின்னு வந்து நினச்சிப்பாங்க. நெக்ஸ்ட் சீனில் பாட்டி கோவிலில் போயிட்டு சாமிக்கு வேண்டிக்கிட்டு நான் உங்ககிட்ட சொன்ன மாதிரியே துர்க்கை அம்மனுக்கு அந்த இடத்த எழுதி கொடுத்துறேன்னு வேண்டிட்டு அப்படியே வந்துட்டு இருப்பாங்க. அப்போ ஊர்க்காரங்களும் வருவாங்க, நீ என்ன ஆச்சு அப்படின்னு வந்து கேட்பாங்க. அந்த இடத்த பற்றி நம்ம வெள்ளிக்கிழமையே உங்களுக்கு அந்த இடத்த நான் ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்துட்றேன், அன்றைக்கே நம்ம பூமி பூஜையும் வச்சிடலாம் அப்படின்வாங்க. அதை கேட்டு அவங்களும் சரிங்கம்மா நீங்கள் சொன்னது எல்லாமே கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு பேசிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ரேவதி மாரியை போய் பார்ப்பாங்க. மாரி வந்துட்டு எதுக்காக உடம்பு நல்லாகிறதுக்குள்ளே நீங்கள் கிளம்பி வந்தீங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு ரேவதி, இல்லை எனக்கு நீங்கள் பிளட் கொடுத்துருக்கீங்கல்ல, அதுக்காக உங்களுக்கு நன்றி சொல்கிறதுக்காக வந்தேன், ஏன்னா நீங்கள் மட்டும் வந்து பிளட் கொடுக்கலனா இன்றைக்கி நான் இங்கே வந்திருக்கவே முடியாது அப்படின்வாங்க. அது கேட்ட மாரி வந்து, இதுக்கு நான் மட்டும் காரணம் கிடையாது, உங்கள் ஹஸ்பண்டும் தான், அவருக்கும் தான் நீங்கள் thanks சொல்லணும், அவருக்கு உங்கள் மேலே அவ்வளோ அன்பு லவ் இருக்குது நான் நினைக்கிறேன் அப்படின்வாங்க. அது கேட்ட ரேவதி என்ன சொல்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க.
அதுக்கு
மாரி வந்து ரேவதி கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க, நான் உங்களுக்கு டேரெக்டாலாம் வந்து பிளட் என்னை யாரோ 2 பேர் கடத்திட்டு போயிட்டாங்க, உங்கள் ஹஸ்பண்ட் தான் அவங்கக்கிட்ட இருந்து என்னை காப்பாற்றிட்டு காரில் கூட்டிகிட்டு வரும்போது அவர் ரொம்பவே பதட்டப்பட்டார், இந்த மாதிரியான ஹஸ்பண்ட் கிடைக்கிறதுக்கு நீங்கள் ரொம்பவே கொடுத்து வச்சுருக்கணுங்க, ஏன்னா அவர் உங்களை அந்த அளவுக்கு லவ் பண்ணுறாரு அப்படின்வாங்க.
கொடுக்கலைங்க.
அதை கேட்டு ரேவதி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. நாளைக்கான ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா பாட்டி சொன்ன மாதிரியே அவங்களோட நிலத்தை ஊர்க்காரங்களுக்கு எழுதி கொடுப்பாங்க துர்க்கை அம்மன் கோவில் கட்டுறதுக்காக. ஆனால் அப்போ ஊர்க்காரங்கெல்லாம் வந்து சொல்லுவாங்க, நீங்கள் மட்டும் கையெழுத்து போட்டால் பத்தாது, சாமுண்டீஸ்வரி அவங்களோட பொண்ணுங்க எல்லாருமே வந்து கையெழுத்து போடணும் அப்படின்வாங்க. அதை கேட்ட பாட்டி வந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் யோசிச்சுட்டு இருப்பாங்க. ராஜராஜனுக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் கிளம்பி கோவிலுக்கு வாங்க அப்படின்வாங்க. அவரும் கார்த்திகை கூப்பிட்டுட்டு கோவிலுக்கு போவாங்க. பாட்டி என்னாச்சுன்னு கார்த்திக் கேட்பாங்க. நான் ரேவதி ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது அவள் குணமாகி வந்துட்டா நம்மளோட நிலத்தை துர்க்கை அம்மன் கோவில் கட்டுறதுக்காக கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன் அப்படின்வாங்க. அதை கேட்ட கார்த்திக் நல்ல விஷயம் தானே பாட்டி, எழுதி கொடுக்க வேண்டியது தானே அப்படின்வாங்க. அதை எழுதி கொடுக்கறதுக்காக தான்ப்பா வந்தேன், ஆனால் நான் மட்டும் கையெழுத்து போடக்கூடாதாம், சாமுண்டீஸ்வரி எல்லாருமே கையெழுத்து போடணுமா அப்படின்வாங்க. அதை கேட்ட ராஜராஜனும் ஆமாம் நானும் நினச்சேம்மா, ஏன்னா அவளோட கையெழுத்து இதுக்கு தேவைப்படுமே அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியலன்னு பாட்டி சொல்லும்போது நீங்கள் வெள்ளிக்கிழமை தானே பூமி பூஜை வச்சுருக்கீங்க, அதுக்குள்ளேயே அவங்க வந்து கையெழுத்து போடுவாங்க அப்படின்வாங்க. ராஜராஜனும் நானே ஈஸ்வரி கிட்ட பேசி புரிய வைக்கிறேன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. எப்படி அந்த ப்ரோமோ எண்ட் ஆகும்.